Hello friends, welcome to Yas recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பிளெயின் பிரியாணி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனிஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி கலந்து விடுங்க நல்லா. இப்போது நான் 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நீல வாக்கில் இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இன்னும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதில் அரை கைப்பிடி புதினா மல்லியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புதினா மல்லி நம்ம எண்ணெயிலே சேர்க்கறதுனால நல்ல வாசனையாக இருக்கும் நம்ம பிரியாணி, அதனால தான் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும், அந்த மாதிரி வதக்கி விடுங்க. இந்த பிரியாணி வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். கரெக்டாக அரை கிலோ வரும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி மீடியம் சைஸில் சேர்த்துருக்கேன். இதோடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசியணும், அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டும் கலரும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா சேர்க்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா திரும்ப கலந்து விடுங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் தான் தயிர் எடுத்திருக்கோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி ஒரு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும். இப்போ இது வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சியில் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி தொக்கு மாதிரி வந்தாலே பிரியாணி ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் 1.5 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இப்போ இது கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி கரண்டி வச்சு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். நல்லா இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியோட லெவல் கம்மியாகி அரிசி தெரியும் இந்த மாதிரி மேலே. இதை லைட்டாக ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது மூடி போட்டு தம் போட்டுக்கலாம். மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சு தம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கீழே தோசைக்கல் வேணால் வச்சுக்கோங்க. இப்போ இது 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த பிரியாணி நான்வெஜ் ஃப்ளேவர்லேயே தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா மணமாக இருக்கும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக குக் ஆகிருக்கு. பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்னு சூப்பரான குஸ்கா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.